விழுந்தாலும் எழுவேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பி ஏறக்கூடாது வாழ்க்கை எனும் ஏணியில். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்போதும் சிறப்பாக தெரியாது. முன்கோபம் என்கிற காற்று சுயபுத்தி என்கிற விளக்கை அணைத்து விடும். எல்லா மௌனங்களும் திமிரல்ல. சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். வலி எப்போதும் கண்ணீரில் மட்டுமே இருப்பதில்லை, சில நேரம் சிரிப்பிலும் மறைந்திருக்கும். எதிரியிடம் சரணடைவதை விட தோற்றுப்போவதே கௌரவம். சரியான முடிவு எடுப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் முடிவு எடுத்த பின் அதனை சரியானதாக்குவேன். ரத்தன் டாட்டா. விழுந்தால் தூக்கிவிட யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவர்கள் தாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்துதான் வைப்பார்கள். உங்கள் கோபம் மதிக்கப்பட வேண்டுமா? எதிரிக்கு பயம் வர வேண்டுமா? வார்த்தைகளை இறைக்காதீர்கள். தோற்றவரை பார்த்து ஏளனம் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர் இல்லையெனில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது.